தோழர் ராமன், உங்களுடைய முதற்கட்ட கருத்தை வைங்க இன்றைக்கு.
இல்லை, அதாவது இன்னைக்கு கே sengottaiyan அவர்களுடைய கருத்தை பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் வந்து மான் கி பாத், மனிதன் குரல்னு சொல்லுவார்ல, மக்களுடைய திட்டங்கள் ஒவ்வொரு முறையும் அரசுடைய திட்டங்களை வந்து மக்கள் மத்தியில் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், எப் ஆமாம், ம மனிதன் குரல், அந்த இது மான் கி பாத், அது வந்து மக்கள் சார்பில் மக்களுக்கான உரையை அதை எடுக்கும்போது ஒவ்வொரு மொழியிலும் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், மனதின் குரல்.
அதே போல் இன்றைக்கி அதிமுகவுடைய தொண்டர்களின் மனநிலை, தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இரண்டையும் ஒன்று சேர்த்து கடந்த நாலு ஆண்டு காலமாக அதிமுகவில் உள்கட்சியில் இவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, இதெல்லாம் பொருட்படுத்தாமல் எடப்பாடி தன்னிச்சையாக செயல்பட்டால் என்ன அர்த்தமாகும்? பல தலைவர்களும் எடப்பாடியோட பேசியிருக்கிறாங்க, ஆனால் அவர் எதுவும் கேட்குறது மாதிரி இல்லை. அப்போ அதுக்கு ஒரு கால ஒரு லெஸ்மெண்ட் ரேகா கொடுக்காரு, ஒரு ஒரு இது கொடுக்காரு, இத்தனை நாளுக்குள்ளே மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்களே, ஒரு மாத்திரை வாங்கினோம்னா மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பைரி எக்ஸ்பைரிக்கு டேட்டு போனால் அது சாப்பிடக்கூடாது. அது போல் அந்த டென் டேஸ் என்பது அந்த அவர் சொன்ன கருத்துக்கான எக்ஸ்பைரி டேட். ஏன்னா அந்த டென் டேஸ் சொன்னால் தான் அதுக்கான தலைவர், அந்த சம்மந்தப்பட்ட தலைவர் அதுக்கான உரையாற்றுவாங்க, ஏதோ ஒன்று கருத்துக்களை சொல்லுவாங்க. அந்த பத்து நாள் கொடுத்துருக்கும் போது அந்த sengottaiyan அவர்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா, இந்த கட்சி எப்படி வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் ஆரம்பித்தது, எழுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆனது, அதன் பிறகு எதை நோக்கி நம்ம பயணித்தோம், எம்ஜிஆர் அவருக்கு அவர்கள் ம காலமான பிறகு ஜெயலலிதா அம்மா வந்தார். நான் எப்படி பயணித்தேன் இந்த கட்சியில், எனக்கு ஜெயலலிதா அம்மா காலமான போது இரண்டு வாய்ப்பு வந்தது, இரண்டு வாய்ப்பை கூட நான் வேண்டாம் என்று வந்து சொன்னேன். அப்படிலாம் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் சொல்லி கேட்கட்டா என்ன அர்த்தமாகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படிப்பட்ட கட்சி, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே வெற்றி நடைபெற கட்சி, தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி, அப்படிப்பட்ட கட்சியை நீங்கள் இப்படி கிள்ளிக்கிறாங்க நீங்கள் போட்டால் இப்போ நீங்கள் என்ன உங்களோட மனசில் என்ன தான் நினைக்கிறேன்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு தேகத்தெளி chinnamma அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதை நான் நாலு ஆண்டு காலமாக சொல்லுகின்றேன், நான் எனக்கு பதவி வேண்டாம், எது வேண்டாம், இந்த கட்சி ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை முன்வைக்கிறேன் என்று சொல்லி பத்திரிகைகளை சந்தித்து அதுக்கு என்னென்ன சொல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எடப்ப அவருடைய sengottaiyan அவருடைய பேச்சு அனைத்தும் அவர்களை வரவேற்றாங்க. அதுக்கு அடுத்தபடி அண்ணன் ops அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய குரல் தான் குரல் குரலாக sengottaiyan அவர் சொல்லி கூறியுள்ளார், ஆகவே நான் மனமுற ஏற்றுக்கின்றேன். காரணம், இன்று ஒன்றிணைய வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம், ஏற்க வேண்டும் சொல்லுவார். இதே கருத்தை தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் இந்நாள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றிணைந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்று சொல்கிறாங்க. இதே கருத்தை தான் ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, நம்முடைய sengottaiyan அவர்கள் பேசிய கருத்து அது கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்க வேண்டாம், இது ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய கட்டமைப்பான உரை தான் அவர் சொல்லியுள்ளார்.
சொல்லுங்கள், உங்களுடைய கருத்தை முடியுங்கள்.
அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அந்த காலத்தில் சொல்லுவார், தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது, ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்று சொல்லுவாங்க. நாடகத்தில் அவர் கொடுக்குற பாட்டில் வரி. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியில் என்ன நடக்குது, என்ன தவறு நடக்குது என்பது எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து இப்போ பா இருக்குங்களா, சேகத்தில் chinnamma மட்டும்தான் தொடர்ந்து பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கன்னியா குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் ஒரு பிரச்சனை என்றாலும், அது திருவள்ளூரில் பிரச்சனை இருந்தாலும் கரெக்டாக ஜெயலலிதா அம்மா என்னென்ன அந்த க அந்த கட்டமைப்போடு அந்த உரையாற்றுவாரோ அந்த உரை தான் மிகப்பெரிய எழுச்சி உரையாகும். இது இன்றைய கொடுத்த பேட்டிக்கு கடந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னால் அவங்களுடைய உரை வந்து திமுகவுடைய அந்த தலைமையை அதிர்வலையான ஒரு நிலைப்பாடு ஏற்படுத்திய உரையாகும் அந்த உரை. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து sengottaiyan ஆற்றிய உரையும் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வர வேண்டும். ஆனால் அவங்க அந்த விஷயத்தை பொறுத்தவரை இதில் வந்து மத்திய அரசு பாஜக பொறுத்தவரை இவங்க உள் இந்த இது வந்து முழுக்க முழுக்க அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்கள். இவர்கள் அமர்ந்து பேசி கொண்டால் ஒரு பிரச்சனை கிடையாது சார். ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் எந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டா நான் வர தயாராக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அந்த நம்ம கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் ஏன் இவ்வளோ விடாப்பிடியாக இருக்கின்றார்கள் என்பதுதான் கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாடு உள்ளது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி ராமன் சார், அதே மிடுக்கோடும் அதே செருக்கோடும் இயக்கம் பயணிக்கும். இதுதான் sasikala அம்மாவுடைய அந்த வார்த்தைகளின் ஆழமான கருப்பொருள்.
இதைத்தான் தேகச்செல்வி chinnamma அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த ஒற்றுமையை அடிக்கடி ஒரு பாட்டு போடுவாங்க, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஊர் வழி நின்று நெரு வழி சென்றால் நாளை நமதே.
தங்கங்கள் அல்ல ஓர் வழி நாளை நமது.
தேகத்தெல்வி chinnamma சொன்ன அந்த வரிகளை தான் இன்று sengottaiyan வந்து அழுத்தமாக அதை சொல்கிறார். இப்போ சகோதரர் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பல கருத்துக்களை சொன்னாங்க. பட் கருத்துக்கள் வந்து எல்லாரும் அண்ணா இளந்தமிழ் ஆழ்வார் அண்ணா ராமசுப்ரமணியன்லாம் அந்த அவங்க அதுக்கான கருத்துக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து வெளிப்படுத்துறதுக்கான நேரம் இப்போ இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன அனைத்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்கள். காரணம் என்றால் இன்றும் எடப்பாடி அண்ணனுக்கு மனசு இருக்குது. ஆனால் அதற்கு பின்னால் அண்ணன் கொளத்தூர் மணி ஒரு ஒருவருடைய பெயரை சொன்னார். அந்த நபர் தான் பேக்ரவுண்டில் இருக்கிறார் என்பதை எனக்கு தெரியும். அதில் என்ன சூழ்நிலை இருக்குது, என்ன நிலைமை என்பது. அதில் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு உண்மையிலே அவர் இந்த அளவுக்கு அவர் இந்த எவ்வளோ கண்டென்ட்ஸ் எடுத்துருப்பாருன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது வந்து. ஆனால் அவர் அவருடைய நோக்கமே என்ன, இப்போ இங்கே அரங்கத்தில் அத்தனை பேர் நோக்கம் ஒரு குடையின் கீழ் நம்ம நிற்கணும்னு நினைக்கிறோம் நினைக்கிறாங்க. அதிமுக இன்றைக்கி ஆளுங்கட்சி திமுக இருக்குது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக என்ற கட்சி தான் மாறி மாறி ஆட்சிக்கு வருது. ஆனால் அந்த நிலைப்பாடில் வந்து அதிமுக என்பது சாதாரண கட்சியாக இல்லை. எவ்வளோ பெரிய மக்களுடைய, அதாவது குடும்பத்தில் ஒருவராக ஒரு எல்லா மக்களும் நினைச்சாங்க, தொண்டர்களும் நினைச்சாங்க. அந்த நிலைப்பாடை மீண்டும் கொண்டு வரவும் ஏன் அந்த மாதிரி நீங்கள் சர்க்கிள் சர்க்கிறதுக்கான நிலைப்பாடை உருவாக்கி கூடாது உருவாக்கிவிடக்கூடாது. நமக்கு உடம்பு சரியில்லாட்டா உடனே டாக்டரை தேடுறோம், மூக்கு சளின்னா உடனே டக்குன்னு டாக்டரை பார்க்குறோம், தும்மல்லாம் டாக்டரை பார்க்குறோம், கண்ணு வலின்னா டாக்டரை பார்க்குறோம். அதே போல் இது வந்து ஒரு சின்ன சிகிச்சை தான், வேறு ஒன்றும் கிடையாது. உட்காந்து லைட்டாக அக்கு பஞ்சர் ட்ரீட்மெண்ட் பார்த்தா சப்ஜெக்ட் முடிஞ்சு போயிடும் இந்த நிலைப்பாடு தான் எல்லாத்தருடைய மனநிலை.
அது என்ன அக்கு பஞ்சர் சைனா ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டீங்க?
இது இல்லை இல்லை அதாவது அதாவது ஆயுர்வேதி இல்லை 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 என்னென்னா ஆயுர்வேதிக் யுனானி,
நாங்கள் அதான் ராமகிருஷ்ணன் ஐயா, நம்ம ஐயாவும் சிரிக்கிறாங்க. ராமகிருஷ்ணன் ஐயா சைனாவுக்கு போயிட்டீங்க.
அதாவது அதாவது ஆயுர்வேதிக் யுனானி அந்த மாதிரி இருக்குல்ல, சித்தா அலோபதி, அது இது ஒரு பார்வை
ஓ சரி, ரைட். பார்வை சர்வதேச பார்வையா இருக்கு. வெரி குட்.
சார் இது
இது ஒரு பார்வை இல்லை.
ட்ரீட்மெண்ட்ல இது கேட்டால்
சார்
ஆ
இது ஒரு பார்வை.
இது இன்னொன்னு இன்னொன்னு நான்
ஒரு சிகிச்சை.
ஆ
சொல்ற குறுக்கிட்டு
ஆமாம், இது ஒரு அதாவது ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்தாங்க.
ஆ வரேன் ஆமாம்,
இருக்கின்ற போது அரசு துறை நிர்வாகத்தில் அதிகாரிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி ஒருமித்த, அதாவது ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது, நம்மளை கட்சியில் மாற்றிடுவாங்கன்ற நிலைப்பாடு.
சரி சரி,
ஆனால் அதே பார்வை தான் அந்த நேரத்தில் sasikala அம்மாவுடைய மனநிலையும், sasikala அம்மையை பார்த்து தொண்டர்களும் அமைச்சர்களும் அதிகாரிகள் கூட இவங்க கரெக்டாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
நான் ஜெகதீஸ்வரன் கேட்டு வந்தேன், கேட்டு லாஸ்ட்டாக வரேன். ரைட்.
ஆனால் இந்த நிலைமை தான் மீண்டும் கொண்டு வர வேண்டும், நல்லாட்சி தர வேண்டும் என்பது தேகத்தலை சின்னம்மாவுடைய மனநிலையும் அதுதான், ஓபிஎஸ் அண்ணன் மனநிலையும் அதுதான், sengottaiyan அண்ணன் மனநிலையும் அதுதான்.
இதுதான் எதிர்பார்க்கிறோம்.
ஜெ ஜெ.